ஒரு பூ எவ்வளவு பரப்பளவு இருக்கலாம்? உங்கள் கையில் உள்ள பூவாக பூத்திருக்கும் குமிழி ஐசுமியா இல்லை. இது ஒரு பூ, ஒரே ஒரு பூ ஒரு மனிதன் முழுக்க மறைவதற்கு போதுமான அளவிற்கு இருக்கும். இந்த பூவின் பெயர் ஐஸ்மன்யா அர்னால்டியா. இந்த உலகில் மிகப்பெரிய தனி பூவாக கருதப்படுகிறது. இந்த பூ ஒரு முறை பூத்தெழும் பொழுதும், ஆனால் அதற்கு ஒரு முறை பார்த்தாலே மறக்க முடியாத ஒரு அனுபவம். Rafflesia arnoldii என்பது ஒரு தென்கிழக்கு ஆசியாவின் அழைக்கப்படும், குறிப்பாக சுமத்திரா மற்றும் பெர்னியா பகுதிகளில் மட்டுமே காணப்படும் பூ, அரிய வகை பூவாகும் இது. இதன் முழு பரப்பளவு சுமார் 1 மீட்டர் வரை இருக்கும். இதன் மற்றும் அதன் எடை சுமார் 10 கிலோ வரை இருக்கும். ஆனால் இது ஒரு அழகான பூவாகும், இல்லை பூ தாவரங்களாகும். ஆச்சரியமாக தான் இது. ஆனால் இது ஒரு பாப்பதற்கு வாசனை ஒரு மாதிரியான சடலத்தில் இருந்து வருகின்ற வாசனை போன்றதாகவும் இருக்கும். இது மிகவும் உண்ணிகளுக்கு என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு நாற்றம் ஈ மற்றும் பூச்சிகள் ஈர்க்கும். எனினும் இது ஒரு வாசிமா தாவரம். இதற்கு செடிகள் இல்லை, கூட தாவரங்கள் தான் இருக்கிறது. மற்ற செடிகளிலே ஊசி போன்ற பாசித்தன்மை அளவுக்கு பூச்சிகள் உறிஞ்சி எடுக்கும் ஆற்றல் கொண்டது. அதிகமாக இந்த பூ சுமார் 4 முதல் 7 நாட்கள் மட்டுமே உயிருடன் இருக்கும். அதற்கு பிறகு அது சுருகி விழுந்துவிடும், கருகிவிடும் ஆற்றல் கொண்டது. இதற்கு உலகிலே பல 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 இடங்களிலிருந்து பூக்கள் காண மக்கள் வருகிறார்கள். கனவிலும் இதை காத்திருந்து. இந்த பூவின் வாழ்க்கை சுற்றிலும் மிகவும் சிக்கலானது. ஒரு வித மண்ணில் விழுந்த பிறகு அது மண்ணிற்கு நுழைந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட வகை தாவரத்தின் வேரில் ஒட்டி கொள்கிறது. வாழ்க்கை பூக்கள் போல இது இல்லை, வழக்கமான பூக்கள் போன்றதும் இது இல்லை. வெளிப்படை தன்மையாக கொண்டதாக இருக்கிறது. உள்ளே வளர்ந்து பல மாதங்களுக்கு பிறகு மட்டுமே பூத்தெழும் ஆற்றல் கொண்டது. இதற்காக இதை பழங்குடி மக்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் மிகுந்த மரியாதையுடன் அணுகுகிறார்கள். இந்த Rafflesia arnoldii ஒரு பூவாக இருந்தாலும் அது நம்மை ஒவ்வொரு முறையும் வியக்க வைக்கிறது. அது ஒரு அழகாக இல்லாமல் இருந்தாலும் அதன் பெருமை, அதற்கு வாழ்க்கை முறையின் தத்துவம், தனித்தன்மை நம்மை கவரும் வகையில் பூக்கள் எல்லா வாசனைகளோடும் நிறைவோடும் இருக்க வேண்டியதே இல்லை. சில வகை இயற்கையின் மிகப்பெரிய இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யம் கொடுத்திருந்தாலோ அல்லது பிடித்திருந்தாலோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திட்டு அடுத்த வீடியோவுக்காக காத்திருங்கள்.